மதுக்கடைகளை மூடினால் மட்டும் எல்லாம் சரியாகாது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு குறித்து நடிகர் கமல்ஹாசன் பேட்டி. அதாவது நாமெல்லாம் சீப்பாக போட்ட பிளானை ஆண்டவர் சீப்பை வச்சே முடிச்சிட்டாரு. மதுக்கடைகளை உடனே மூடினால் மட்டும் எல்லாம் முடிந்துவிடும் என்பது தவறான கருத்து. சாலை விபத்து நடைபெறும் என்பதால் போக்குவரத்தை நிறுத்த முடியாது. குறைவாக மது அருந்துங்கள் என்று அறிவுரை கூறும் இடங்கள் மதுக்கடை அருகிலேயே வேண்டும். மருந்து கடைகளை விட டாஸ்மாக் கடைகள் அதிகம் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஒயின் ஷாப் பக்கத்துலேயே ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு குடிக்க வரவங்களெல்லாம் பார்த்து அதிகமாக குடிக்காதீங்க, கம்மியாக குடிங்க, அதிகமாக குடித்தா உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லணுமா. இப்படித்தான் அமெரிக்காவிலலாம் பண்ணுவாங்களாம். இதே மாதிரி இந்தியாவிலையும் பண்ணணும். அப்போ தான் மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வரும். இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களே திருந்திடுவாங்க. ஒயின் ஷாப்பையும் நம்ம குறைச்சிக்கலாம் படிப்படியாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாராயம் தோன்றின காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இப்படி ஒரு கருத்தை யாராச்சும் சொல்லியிருக்காங்களா? நம்ம ஆண்டவர் இவ்வளோத்தையும் யோசிச்சுக்கிட்டு தான் தமிழ் சினிமாவில் இருந்துகிட்டு இருக்காரு. நம்ம தான் அவரை தப்பாக புரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், நடிகர் கமல்ஹாசனோட இந்த அறிவுரை ஏற்புடையதா அல்லது நகைப்புக்குரியதா?